தமிழகத்திற்கு வருகை புரிந்துள்ள பிரதமர் மோடியை திரும்ப போ என கூறி நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் உதகை ஏடிசி பகுதியில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை கடற்படை தமிழக மீனவர்கள் ஐந்து பேரை கைது செய்து ஓராண்டு சிறை தண்டனையை விதித்துள்ளதால் தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரி மத்திய அரசு எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என தமிழகத்திற்கு வருகை புரிந்த பிரதமர் மோடியை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசு மற்றும் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பிரதமர் மோடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக இன்று நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் நீலகிரி மாவட்ட தலைவரும் உதகை சட்டமன்ற உறுப்பினருமான கணேசன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய மாநில பொதுச் செயலாளர் நாகராஜ் கூறுகையில், கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்றாயிரத்து எழுநூறு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள தமிழகத்தை சேர்ந்த ஐந்து மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு மற்றும் தமிழகத்தை சேர்ந்த மத்திய மீன்வளத்துறை இணைய அமைச்சரும் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டும் கண்டன கோஷங்களையும் எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவர் நம்மை அழைத்து கூட பேசவில்லை. இன்றைய முதல்வராக தான் ரூமுக்குள்ள விட்டுருக்காரு நம்ம நிர்வாகிகளை. அன்றைய தினம் இதே இந்த எதிர்க்கட்சி தலைவர், இந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ரூமுக்கு கூட நம்மள உள்ள சேர்த்தல. ஆனால் அன்றிலேயோ அரசு ஊழியர்களை பழிவாங்க வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு எந்த சலுகையும் அளிக்கக்கூடாது என்பதில் இவர்கள் இருவரும் ஒன்றோடு ஒன்று கூட்டணியாக இருக்கின்றார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். தோழர்களே, நாம என்ன படுத்தப்பட்ட ஊதியமானாலும் சரி, தனி ஊதியமானாலும் சரி, வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு என்ன நமது உரிமையோ அதனை பெற்றுக்கொண்டே நாம் பணிக்கு திரும்ப நிர்வாகிகள் அவை அனைத்திற்கும் அரசு ஆணைகள் பெறும் வரை நாங்கள் திரும்ப மாட்டோம், பணிக்கு திரும்ப மாட்டோம் என்பதை அவர்கள்.